காணிக்கையே வாங்காமல் ஊழியம் செய்கிறவர்கள் இந்த உலகத்தில் இருக்கிறார்களா? அதை குறித்துதான் இந்த வீடியோ. தேவன் சொன்னார் என்று சொல்லி நோவா தன் சொந்த பணத்தின் பேழையை உண்டாக்கினார். இயேசு கிறிஸ்துவும் தான் வேலை செய்து சேர்த்து வைத்த பணத்திலே அப்போஸ்தலர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் நடத்தினார். அப்போஸ்தலனாகிய பவுல் கூடை செய்யும் தொழிலை செய்து தேவனுடைய வேலைகளையும் செய்து சபைகளையும் உருவாக்கினார். ஆனால் இன்றைக்கு காணிக்கைகளை வாங்கி கட்டிடங்களை எழுப்பி தனக்கு பெயர் உண்டாக்கும்படி சபைகளை கட்டுகிறார்கள். நோவாவைப் போல, இயேசு கிறிஸ்துவைப் போல, ஏன் பவுலைப் போல ஒரு ஆள் கூட இந்த பூமியில் இருக்க மாட்டார்களா? கண்டிப்பாக நாம் வாழ்கிற இந்த உலகத்திலேயே இருக்கிறார்கள். அதில் நான் முதல் மனிதனாய் சந்தித்தது ஜாக் பூனம் அவர்கள். இரண்டாவதாக ஸ்டீபன் என்பவர். சகோதரர் ஸ்டீபன் என்கிறவர் ஐடியில் வேலை செய்து தன் சொந்த காசில் ஒரு சிறு இடத்தை வாடகைக்கு எடுத்து காணிக்கை பெட்டி இல்லாமல் காணிக்கையை இதுவரையிலும் வாங்காமல் தேவனுக்காக உண்மையாய் வேலை செய்கிற ஒரு தேவ மனிதன். அவர் கொடுக்கக்கூடிய ஒரு சிறு செய்தியை கேளுங்கள், ஆச்சரியம் உங்களுக்கு உண்டாக்கும்.
நான் யாரிடத்திலாவது பொன்னையாகிலும் வெள்ளியாகிலும் இச்சித்தது உண்டான? யார்ட்டனா வந்து என்னைக்குன்னா உங்ககிட்ட வந்து பழகுனா எனக்கு காசு கிடைக்கும், எனக்கு தங்கம் கிடைக்கும், எனக்கு வெள்ளி கிடைக்கும் நினைச்சா பழகுனா அப்படின்னு கேட்குவாராம். இது எப்படி தெரியுங்களா? நம்மளோட காலப்பகுதிக்கு புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து நான் ஒருவேளை காசுக்காக போதிக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கிட்டேன்னா, எனக்கு கரெக்டா ஒரு மாசத்துல ஏதோ ஒரு தேவை வருதுன்னு வச்சுக்கலாம். அந்த தேவைக்கு இப்ப காசு உடனடியா தேவை. அதனாலவே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்க மேல இருக்கிற அன்பு ஒரு பக்கம் இருக்கலாம், ஆனா எனக்கும் ஒரு தேவை இருக்கு. சுயநலம் எங்கேயோ எங்கேயோ இடிக்குது. ஃபோன் பண்ணுவேன். அப்பதான் நான் சந்திக்க வருவேன். யாருன்னா போய் சந்திக்கலாம். என்னோட மனோபாவம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? சத்தியத்தை சொல்லான்னு இருக்கோ, அதெல்லாம் இல்லைன்ட்டு இல்ல. ஆனா யாரை போய் சந்திக்கலாம், யாருக்கிட்ட போனா சத்தியமும் சொல்ல முடியும், எனக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும்னு சொல்லி திட்டத்தை போட்டு வர தொடங்கிடுவேன் நான். அதனாலதான் அப்படி சொன்னாரா பவுல். ஏன் எதையும் விரும்பலையா? உங்களுக்கு தேவைன்னா சத்தியம் கேட்கறது காது இருக்கா, உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் உட்காந்து சொல்றேன் அப்படின்ட்டு வந்துட்டாராம். யாரிடத்திலும் விரும்பவே இல்லையா.
இன்றைக்கு நாம் நம்மை அறியாமலேயே நம்முடைய தேவனை சுயநலமாகத்தான் நேசிக்கிறோம். விசுவாசிகள் பணம் கொடுத்தால் அவர் நமக்கு கொடுப்பார் என்ற சுயநலம். ஊழியர்கள் அவருக்கு ஊழியம் செய்தால் என்னை அவர் காப்பாற்றுவார் என்கிற சுயநலம். ஆனால் அப்போஸ்தலர்கள் தன் ஜீவனையும் கொடுத்தார்கள், எந்த லாப நோக்கமும் இல்லாமல். கிறிஸ்துவை நாங்கள் ஆதாயமாக்கிக் கொள்ள எங்களை மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம்.